தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்துக்கான தேவனுடைய வார்த்தையானது ஏசாயா அறுபதாம் அதிகாரத்திலே அந்த இருபதாவது வசனத்தில் அந்த கடைசி பகுதியை வாசிக்கும் பொழுது, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும் என்று சொல்லி பார்க்கிறோம். உன் துக்க நாட்கள் முடிந்து போகும் என்று சொல்லி பார்க்கிறோம். அதாவது கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார், கர்த்தரே உங்களுக்கு பிரகாசமாய் இருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும் என்று சொல்லி பார்க்கிறோம். உண்மையாகவே இந்த நாட்களில் இந்த துக்கத்துக்கு ஏதுவாக இருக்கிற அந்த நாட்களை கர்த்தர் மாற்றுவார். என வேதத்தில் வாசிக்கிறோம், உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொல்லி நம்ம யோவான் பதினாறு இருபதில் வாசிக்கிறோம். உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும். தேவன் இந்த நாட்களில் நமக்குள் இருக்கிறதான துக்கத்தை அவர் சந்தோஷமாய் கர்த்தர் மாற்றுவார். ஆகவே வாசிக்கும் பொழுது கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார். அதாவது கர்த்தரே உனக்கு நிரந்தர வெளிச்சமாக நிரந்தர பிரகாசமாய் இருப்பார் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். தேவன் நாட்களில் எல்லா விதமான துக்கத்தையும் துக்கத்தின் நாட்களை என் தேவன் இந்த நாட்களில் முடித்து வைப்பார். தேவன் சந்தோஷப்படும்படியான ஒரு நாளை தேவன் இந்த நாட்களில் தருவார். என தொடர்ந்து நம்ம எரேமியாவில் கூட வசனத்தை வாசிக்கும் முப்பத்தி ஒன்று பதிமூணில் வாசிக்கும் பொழுது, அவர்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றி அவர்களை தேற்றி அவர்கள் சஞ்சலம் நீங்க அவர்களை சந்தோஷப்படுத்துவேன் என்று சொல்லி பார்க்கிறோம். அவர்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றி அவர்களை தேற்றி அவர்கள் சஞ்சலம் நீங்க அவர்களை சந்தோஷப்படுத்துவேன் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ தேவன் இந்த நாட்களில் துக்கத்தை மாற்றி அவர் ஆறுதல் படுத்தி சஞ்சலங்களையும் வேதனைகளையும் கர்த்தர் மாற்றி அவர் உங்களுக்கு ஒரு நிரந்தரமான வெளிச்சமாய் பிரகாசமாய் அவர் காணப்படுவார். சங்கீதம் நூற்றி பதினெட்டில் கூட ஒரு வசனத்தை நாம் வாசிக்கிறோம், இருபத்தி நாலில், இது கர்த்தர் உண்டு பண்ணால் இதில் மகிழ்ந்து களிகூர கடவோம் என்று சொல்லி. அப்போ தேவன் நாட்களில் உங்கள் துக்கத்தின் நாட்களை கர்த்தர் முடித்து விட்டு களிகூறும்படியான ஒரு நாளை என் தேவன் இந்த நாட்களில் அவர் தருவார். உங்களுக்கு இருக்கிறதான துக்கத்தை என் தேவன் இந்த நாட்களில் அவர் சந்தோஷமாய் கர்த்தர் மாற்றுவார். அவர் உங்களுக்கு நிரந்தர நிலையான வெளிச்சமாய் பிரகாசமாய் அவர் காணப்படுவார்.
அவர் எல்லாவற்றிலும் கர்த்தர் உங்களை தேற்றி உங்கள் சஞ்சலங்களை நீக்கி அவர் எப்பொழுதும் சந்தோஷமாய் காணப்படத்தக்கதாக கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். உண்மையாகவே நாட்களில் கர்த்தரே நித்திய வெளிச்சமாய் இருப்பார். உன் துக்க நாட்கள் முடிந்து போகும் என்று சொல்லி பார்க்கிறோம். உண்மையாகவே அந்த நாட்களில் உங்கள் வாழ்க்கையில துக்கத்தின் நாட்களை அவர் முடித்து சந்தோஷமான ஒரு நாளை என் தேவன் இந்த நாளில அவர் தருவாராக. உங்கள் வாழ்க்கையில நன்மையும் கிருபையும் தொடர்வதாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் நாமத்தை அவர் மகிமைப்படுத்துவார். ஜெபம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆண்டவரே, இந்த நாட்களில துக்கத்தின் நாட்களை முடித்து சந்தோஷப்படும்படியான ஒரு நாளை தருகிற ஒரு நல்ல தேவன். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான பிள்ளைகள் வாழ்க்கையில என் தேவன் பெரிதான ஒரு காரியங்களை செய்து அப்படி நாமத்தை மகிமைப்படுத்தும், மகிமையான காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.